நீங்கள் பார்க்குறது கூகுள் ஆட்ஸில் இருக்கிற keyword Planner. இந்த ஒரு விஷயம், அதாவது இந்த டூல் இருந்தால் போதும், எந்த ஒரு பிஸ்னஸை வந்து நம்ம கூகுளில் கொண்டு போகிறதுக்கு முன்னாடி அதோட ரிசல்ட்டை வந்து ஓரளவுக்கு நம்மளால் கணிச்சு பார்க்க முடியும். ஸோ அப்படி பார்த்ததில் என் கிளைண்ட் ஒருத்தங்க கேட்டிருக்காங்க. ஸோ யாட் பிஸ்னஸ், அதாவது வந்து அவங்க வந்து துபாயில் வந்து ஆட் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரெக்குயர்மெண்ட் வந்து என்னென்னா, எத்தனை பேர் தேடிட்டு இருக்காங்க, எனக்கு எப்படி லீட்ஸ் வரும், ஸோ அப்படி சொல்லுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. நாம் அனலைஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அனலைஸ் பண்ணும்போது பார்த்துட்டிங்கன்னா லாஸ்ட் மந்த்து என்ன நடந்திருக்கு, அதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு, எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். மொத்தம் நூற்றி பதினெட்டு கீவேர்ட்ஸை யூஸ் பண்ணி இந்த பிஸ்னஸுக்கான இது வந்து தேடிட்டு இருக்காங்க துபாயில் மட்டும். ஸோ நம்ம இங்கே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், லொக்கேஷன் வந்து துபாய் வச்சுருக்கோம். ஸோ கீவேர்டு வந்து யாட் ரெண்டு துபாய், அதாவது அந்த கீவேர்டை பேஸ் பண்ணி நிறையா வரும். ஸோ பதினாலாயிரத்தி எட்நூறு பேர் வந்து இந்த ஒரு கீவேர்ட் எக்ஸாக்ட் மேட்ச் வச்சா பதினாலாயிரத்தி எட்நூறு பேர் வந்து மாதத்துக்கு தேடிட்டு இருக்காங்க. அதை தாண்டி எத்தனை என்னென்ன கீவேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ கீவேர்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இங்கே பார்த்துக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு இந்த Google keyword planner use ஆகும். ஸோ இதுலேயே பேமெண்ட்டும் நம்மளுக்கு வந்து எவ்வளவு வந்து வைக்கணும், எப்படி கரண்ட்டாக என்ன சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு, லோ பிட்டிங் எவ்வளோ, ஹை பிட்டிங் என்ன, எல்லாமே இது நம்மளுக்கு காட்டிடும். Thank you.